Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேஷுவலாக வந்து இருந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் மாறி இருக்குது. சொல்லப்போனால் டெசிஷனே மாறிக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த நம்மளுடைய முத்துக்குமரன் டைட்டில் வினர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ரன்னர் அப் வந்து விஜய் விஷால் அப்படின்ற மாதிரி நேத்திக்கிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்லாம் வந்து வந்துட்டு இருந்து. ஆனால் இடையில ஏதாவது ஒன்று மாற்றம் நடக்கும் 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 அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கே தெரிஞ்சிருச்சு முத்துக்குமார் தான் டைட்டில் வின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து போட்டிருந்தாங்க இல்லையா. வெள்ளிக்கிழமை இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து வெளியே வந்துட்டாங்க, சரிங்களா. ஸோ அவங்க வந்துட்டு சில பல விஷயங்கள்லாம் பண்ணாங்க. சொல்லப்போனால் வந்து ட்விட்டரில், எக்ஸ்பேஸில் இதுலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேச ஆரம்பித்து யார் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத ரிவீல் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. மோரார்லெஸ் ரிவீல் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக முத்துக்குமரன் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா உள்ளே தெரியும் அவங்களுக்கு ஆக்சுவலாக யார் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. நமக்கெல்லாம் தெரிஞ்சாலும் கூட உள்ளே இருக்கக்கூடிய அதாவது கண்டஸ்டன்ட்களுக்கு வந்து தெரியாது, சரிங்களா. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் தான் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க. கடைசி ரெண்டு பிளேஸில் வந்து இருக்கிறது வந்து ரயான் அவர்களும் பவித்ரா அவர்களும் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். ஏன்னா ஓட்டிங் வைஸ் ஆர்டரில் வந்து அதுதான் நடக்க போகுது. பவித்ரா ஒரு வேளை ஃபோர்த் பொசிஷன்லேயே கூட இருந்தாலும், ரயான் ஃபிஃப்த் பொசிஷன்லேயே இருந்தாலும், மாறி மாறி இருந்தாலும் கூட அவங்க வந்து டாப் 3க்குள்ளே போக போகிறதில்ல அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கிடையில் வந்து ஏதாவது மேஜிக் நடக்கும் மேஜிக் நடக்கும் அப்படின்னு சொல்லி ரயான் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தார். அந்த மாதிரி எந்த மேஜிக்கும் நடக்கலை. அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு சாட்டர்டே, சரிங்களா. சாட்டர்டேவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து வேறு லெவலில் வந்துட்டு இருந்தது. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்து வந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரன்னர் யார், ரன்னர் யாருன்னு எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜே விஷால் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் அப்படியே சோசியல் மீடியாக்களே பற்றி எரிஞ்சிட்டு இருந்தது, விஜே விஷாலுக்கு எப்படி நீங்கள் வந்து ரன்னர் அப் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட ஸ்ட்ராட்டஜி தான். இன்றைக்கி கடைசி நாளில் ஒட்டுமொத்த மக்களும் வந்து எபிசோடை பார்க்கணும் அப்படின்றதுனால இது ஒரு கொளுத்தி போடுற விஷயம், சரிங்களா. இது வந்து சில இடங்களில் வந்து ஏமாற்றப்படுகிறது, சில இடங்களில் உண்மையாகவும் நடந்திருக்கு, சரிங்களா. ஆனால் இதுக்கு முன்னாடி சீசன்கள்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள், டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து கணிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போ லாஸ்ட் சீசன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாயாவுக்கு வந்து ஓட்டிங்ஸ் போயிட்டுருக்கு, அர்ச்சனாவுக்கு வந்து ஓட்டிங்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி மாறி மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிட்டு வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அண்ட் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். கடைசி நிமிஷம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆகலை யார் வெற்றி பெறுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படியே பேசியிருந்தாலும் கூட ஏகபோக சும்மா அப்படி ஒரு ஒரு இருக்கலாம் அப்படின்னு வந்து பேசியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த சீசனில் டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் வந்து சுவாரஸ்யம் இல்லை, ஏன்னா அவன் தான் அடிக்க போகிறான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் அதை தாண்டி ரன்னர் யார் ஆகுறாங்க அப்படின்றதான் இங்கே ஒரு பெரிய டிஸ்கஷனே வந்து போயிடுச்சு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே விஷால் வந்து ரன்னர் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, ஃபஸ்ட்டு ரன்னர். ரெண்டாவது ரன்னர் வந்து சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி. இதனால் வந்து ஒரு வேணாம், சரிங்களா. இது வந்து அப்டேட் கொடுத்தது தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்டேட் கொடுத்தது தான் நம்ம வந்து சொல்கிறோம்.
ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் விஷாலுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் கிடையாது, ஓட்டிங்ஸு வரல, நீங்கள் வந்து சௌந்தர்யாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த டிஸ்கஷன் பிரகாரம் சௌந்தர்யா அவர்கள் வந்து ரன்னர் அப் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ரன்னர் அப், சரிங்களா, சௌந்தர்யா வந்து என்னென்னு ஃபஸ்ட்டு ரன்னர் அப் ஆயிருக்காங்க. செகண்ட் ரன்னர் அப்பாக நம்மளுடைய விஜய் விஷால் அவர்கள் வந்து ஆயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாற்றம் வந்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்காங்க. இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாக்கள் முழுக்க நேற்றுக்கிலிருந்து விஜய் விஷால் எப்படி வந்து ரன்னர் அப் ஆகலாம், அவனுக்கு என்ன தகுதி இருக்குது, லவ் பண்ணி லவ் பண்ணி வந்து கழட்டி விட்டுறான், ரெண்டு லவ் பண்ணான் உள்ளரையே, அவனுக்கு வந்து தகுதியே கிடையாது, என்ன கேம் ப்ளே பண்ணிட்டான், அதுக்கு சௌந்தர்யாவுக்கே கொடுத்துருக்கலாம் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவுக்கு என்ன தகுதி இருக்குது, அவர் ரியாக்ஷன்ஸ் கொடுத்ததை தவிர என்ன கேம் ப்ளே பண்ணிட்டா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எதுக்காக அவளை வந்து உள்ளே வச்சுருக்காங்க, எதுக்காக வச்சுருந்தாங்கன்னே தெரியல பல நாட்கள். அப்படி இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து ரன்னர் அப் கொடுக்கலாம், இதுக்கு வந்து ரயானுக்கே கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அப்படியே அதுக்கு அடுத்த ஆளை வந்து பார்த்திங்கன்னா தாவ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் ஒரு டெசிஷனை எடுத்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ முத்துக்குமரனே டைட்டில் வின்னர் அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை, புரியுதுங்களா? அப்போது முத்துக்குமரன் கிட்டேயும் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் வந்து மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி சௌந்தர்யாவும் எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவன் பண்ணிகிட்டே தான் வந்து இருப்பான். இப்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்லணும், டைட்டில் வின்னர் முத்துக்குமரன், ரன்னர் அப் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா நஞ்சுண்டன் அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. அது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.